வணக்கம், Adhiyan vlogs. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா முள்முருங்கை அப்படிங்கிற அந்த முருங்கை மரத்தோட ஒரு தண்டுங்க. இந்த முள்முருங்கை மரத்தோட தண்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாணம் பிடிக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது புழக்கத்தில் இருக்குது. நம்ம மரம் ஏறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தில இருக்கிறவங்க, பனை மரம் ஏறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கத்தியை சாணம் பிடிக்கிறதுக்காக இதை தான் பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப எடை கம்மியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா இது ஒத்துழைக்கும் கண்டிப்பாக. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இது பண்ணுவாங்க, கல்லை பார்த்தீங்கன்னா வெங்கச்சங்களை பார்த்தீங்கன்னா உடச்சி பொடி பண்ணி அந்த கல்லை தண்ணியோடு சேர்த்து அதில் வச்சு சாணம் பிடிக்கும்போது அந்த கத்தி பார்த்தீங்கன்னா சும்மா பள பள பளன்னு மின்னுங்க. இந்த பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு பள பள பளன்னு இருக்கு பாருங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாயிரும் கத்தி. இதுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு செலவே ஆகாது. வெளிப்படையாக சொல்லப்போனால் நம்ம ஊரில் இருக்க மரமேறிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தியை பயன்படுத்துவாங்க. நம்ம வீட்லேயும் கூட நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட கொடுவாள் வேறு எது எது இருக்கோ அதை பட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு செலவும் இல்லாமல் கண்டுபிடிக்கப்பட்ட இயற்கையால் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த முள்முருங்கை மரம். நன்றி, வணக்கம்.